அதிமுக ஆட்சியின் போது தமிழகத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் நடந்த முறைகேடு தொடர்பாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான புகார் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் தமிழகத்தில் திருவள்ளூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், திண்டுக்கல், நாகப்பட்டினம், விருதுநகர், திருப்பூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி ஆகிய பதினோரு மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் கட்டப்பட்டன. அப்போது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்துக் கொண்டிருந்தார். அப்போது இந்த மருத்துவக் கல்லூரிகள் தேசிய மருத்துவ ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு கட்டப்படவில்லை என்றும் மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாகவும் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தைச் சேர்ந்த ராஜசேகரன் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூலை மாதம் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் இதற்கு நடவடிக்கை எடுக்க கோரி அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது புகார் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதால் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இதை பதிவு செய்த உயர்நீதிமன்றம் வழக்கை முடித்து வைத்தது. இந்த நிலையில் புகார் அளித்து ஐந்து ஆண்டுகள் கடந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதால் தனது புகார் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று ராஜசேகரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த புகார் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளதாக கூறிய லஞ்ச ஒழிப்புத்துறை எந்த முடிவையும் தெரிவிக்கவில்லை. மத்திய அரசின் அறுபது சதவீத நிதி பங்களிப்புடன் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கட்டப்பட்டுள்ளதால் இந்த விவகாரம் குறித்து சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஏற்கனவே சிபிஐ உள்ளிட்ட மத்திய புலன் விசாரணை அமைப்புகள் விசாரணை செய்வதற்கு வழங்கப்பட்டிருந்த அனுமதியை திரும்ப பெற்று தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. இது நிதி பரிபாலனத்தில் குறுக்கிடுவது போல உள்ளது. எனவே சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள் விசாரணைக்கான அனுமதியை திரும்ப பெற்ற அரசாணையை ரத்து செய்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரிக்குமாறு சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.